பேஷண்ட்ஸ்க்கு அதிகமாக வரக்கூடிய இன்ஃபெக்ஷன்ஸ் Ringworm. வார்ம்னு சொல்கிறதுனால இது புழு வகையை சேர்ந்தது கிடையாதுங்க, ஃபங்கஸ்னால வரக்கூடிய இன்ஃபெக்ஷன். இது வந்தது அப்படின்னா வட்ட வட்டமாக நம்ம உடலில் வந்து இது தெரியும். இது ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்ப ஈஸியாகவே ஸ்ப்ரெட் ஆகக்கூடியது. மருத்துவர் கொடுக்கக்கூடிய ஆயின்மெண்ட்டை நம்ம முறையாக பயன்படுத்தினா தான் இதை கட்டுப்படுத்த முடியும். இந்த ஆயின்மெண்ட்டை அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா க்ளீனாக வாஷ் பண்ணி ட்ரையாக வச்சுக்கிட்டு கைகளையும் சுத்தமாக கழுவுன பின்னாடி இந்த ஆயின்மெண்ட்டை நடு சென்டரில் ஆரம்பித்து அப்படியே எல்லா இடத்துலையும் பரவலாக நீங்கள் அப்ளை பண்ணணும். முக்கியமாக பார்டரில் நல்லா அப்ளை பண்ணணும். 2 சென்டிமீட்டர் பியாங் the border நீங்கள் அப்ளை பண்ணணும். ஏன்னா இந்த ஃபங்கஸ் வந்து பாதித்த தோல்லேருந்து நல்லா இருக்கக்கூடிய திசுக்களை பிடிச்சிக்கிட்டு தான் வளரும். அதனால தான் அந்த வட்டம் வந்து பெருசாகும். அதனால் பார்டர்லையும் நல்லா இருக்கிற அந்த தோல்லையும் நீங்கள் நல்லா அப்ளை பண்ணிங்கன்னா தான் அதை கட்டுப்படுத்த முடியும். இது வராமல் தடுக்கணும் அப்படின்னா பர்சனல் ஹைஜீன் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. 7 நாளைக்கு 7 டவல் நல்லா வாஷ் பண்ணி வெயிலில் காய வச்சதை நீங்கள் பயன்படுத்தணும். பெட்ஷீட்டை வாரம் ஒரு முறை கண்டிப்பாக வந்து வாஷ் பண்ணணும். போடக்கூடிய துணிகளை எல்லாமே வெயிலில் காய போட்ட பின்னாடி தான் ஈரம் இல்லாமல் பயன்படுத்தணும். முக்கியமாக அடுத்தவர்களோட ஆடைகளை பயன்படுத்தக்கூடாது.